வணக்கம். G news Tamil twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. இந்திய குடிமக்கள் சமூக நல அறக்கட்டளையின் சார்பில் சேனிகுண்டாவில் ஐநூறு பேருக்கு அறுசுவை உணவை அன்னதானமாக வழங்கும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. ஆந்திர மாநிலம் திருப்பதி ஜில்லா தடா மண்டலம் தடா அருகே உள்ள சேனிகுண்டாவில் வசித்து வரும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி இன்று மதியம் சிறப்பாக நடைபெற்றது. ஆந்திர மாநிலம் தடா பகுதியில் பிரசித்தி பெற்ற எல்லை மாரி துலுக்கானத்தம்மன் திருக்கோவில் உள்ளது. இக்கோவிலின் சார்பில் இந்திய குடிமக்கள் சமூக நல அறக்கட்டளை ஒன்று இயங்கி வருகிறது. இந்த அறக்கட்டளையின் சார்பில் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்குதல், பெற்றோரை இழந்து வாடும் குழந்தைகளுக்கு கல்வி வளர்ச்சிக்கு உதவி செய்தல், ஏழை எளிய வறுமையில் வாடும் பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்குதல் மற்றும் பேனா, பென்சில், நோட்டு புத்தகம் வழங்குதல் என்பது உள்ளிட்ட பல்வேறு சமூக நலத்திட்ட பணிகளை செய்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று மதியம் தடா அருகே உள்ள சேனிகுண்டா பகுதியில் வசித்து வரும் சுமார் ஐநூறு பொதுமக்களுக்கு அறுசுவை உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதை முன்னிட்டு இங்குள்ள ஆஞ்சநேயர் கோவிலில் சிறப்பு பூஜைகள், வழிபாடுகள் நடைபெற்றது. இதன் பின்னர் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் நளினி மாயா தலைமை தாங்கினார். அறக்கட்டளையின் தேசிய செயலாளர் பிரியா முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் ராஜகோபால் சுவாமி, ஆர் கார்த்திக் ரெட்டி, துணை செயலாளர் ஆர் தேவராஜ், இணைத் தலைவர் குமரன், எஸ் வில்வமணி ரெட்டி, இணை செயலாளர் எஸ் பி பாஸ்கர் ரெட்டி, வழக்கறிஞர் கரீம், ஓய்வு பெற்ற சப் இன்ஸ்பெக்டர் நாராயணமூர்த்தி, செயற்குழு உறுப்பினர் ராஜா, M L Pushpavalli, Banu Jayachandran, K Gowri, Venmathi, Vijayalakshmi, Singaiah உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை இந்திய குடிமக்கள் சமூக நல அறக்கட்டளையின் சார்பில் நளினி மாயா தலைமையில் சிறப்பாக செய்திருந்தனர்.
என் பேர் நளினி மாயா. இந்திய குடிமக்கள் சமூக நல அறக்கட்டளைன்னு வச்சு நாங்கள் வந்து நடத்திட்டு வரோம். தடா, கவரப்பேட்டை பல ஊரில் வந்து ஏழைங்களை பார்த்து நாங்கள் வந்து அன்னதானம், குழந்தைங்களுக்கு படிப்பு, பேனா, பென்சிலு, நோட் புக்கு இல்லாத பிள்ளைங்களுக்கு என்ன வேணாலும் செய்ய நாங்கள் கடமைப்பட்டு இருக்கிறோம். தடா கிராமத்தில் பக்கத்தில் இருக்கிற சேனிகுண்டான்ற கிராமத்தில் இன்னைக்கு ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மக்களுக்கும் பிள்ளைகளுக்கும் நாங்கள் வந்து பாசத்தோட பகிர்ந்தோம். எங்களுடைய இந்திய சமூக நல அறக்கட்டளை எந்த இடத்துலயானாலும் ஏழைங்களுக்கு எப்பவுமே இருபத்தி நாலு மணி நேரம் கண்ணுறங்காம மழையானாலும் வெயிலானாலும் புயலானாலும் நாங்கள் வந்து சேவை செய்வோன்றது. இப்போ இந்த இடத்துல இருக்கிற அத்தனை டீமும் வந்து நாங்கள் எல்லாம் ஒன்றுபட்டு தான் இந்த செயல்பாடை வந்து செய்துக்கிட்டு இருக்கிறோம்.
அம்மா.
டிஃபன் பாக்ஸு எல்லாமே வந்து பல இடங்கள்ல வந்து பொதுவாக சேவை செஞ்சுக்கின்னு இருக்கிறோம்.